கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் நாம் ஒரு காரியத்திற்காக ஜெபிக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள போகிறோம். ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, அநேக நேரத்தில் சூழ்நிலையை பார்த்து பயந்து நாம் பின்வாங்கி போய்விடுகிறோம், ஆண்டவரை விட்டு தூரம் போய்விடுகிறோம். இன்றைக்கும் நாம் அப்படி பின்வாங்கி போகாமல் இருக்க, ஆண்டவரோடு எப்பொழுதும் சரியாயிருக்க நாம் ஒரு ஜெபத்தை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அதைத்தான் இன்றைக்கு ஒரு மனிதனின் மூலம் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். பின்பு அவர் சீஷர்களிடத்தில் வந்து அவர்கள் நித்திரை பண்ணுகிறதை கண்டு பேதுருவை நோக்கி, நீங்கள் ஒரு மணி நேரமாவது என்னோடு கூட விழித்திருக்க கூடாதா என்றார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் 3 சீஷரை அழைத்து கொண்டு போகிறார். ஆனால் ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா என்று யாரை பார்த்து கேட்கிறார் தெரியுமா? பேதுருவை பார்த்து கேட்கிறார். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, பேதுருவை பார்த்து கேட்பதற்கு காரணம் என்ன? அவன் அப்படி ஜெபிக்காமல் விட்டதால் அவன் இழந்த காரியம் என்ன என்பதைத்தான் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். இந்த பேதுரு எப்பேற்பட்டவன் என்றால், ஆண்டவருக்காக மரிக்க கூட ஆயத்தமாயிருந்த ஒருவன். அதே அதிகாரம் 35ஆம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், பேதுருவே, நீ என்னை மறுதலிப்பாய் என்று. ஆனால் அப்பொழுது பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவரே, நான் மரிக்க வேண்டியதாய் இருந்தாலும் கூட மரிப்பேனே தவிர உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்று பேசுகிறான். அது வெறும் சாதாரண வார்த்தை அல்ல. மரிக்க கூட நான் ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று ஒருவனுடைய சிந்தைக்குள் இல்லாதிருந்தால் நிச்சயம் அது அவன் வாயிலிருந்து வந்திருக்கவே வந்திருக்காது. அப்படி என்றால் ஆண்டவருக்காக நான் சாக கூட ஆயத்தம் என்று வாழ்ந்து கொண்டிருந்தவன் தான் பேதுரு. ஆண்டவர் மேல் அதிகமான பாசத்தை வைத்திருந்தவன் தான் பேதுரு. ஆனால் அன்றைக்கு அந்த ஒரு மணி நேரம் அவன் ஜெபிக்க தவறினான். நடந்தது என்ன தெரியுமா? அவன் மறுதலிக்க வேண்டிய நிலை வந்தது. சூழ்நிலைகள் எல்லாம் எதிராகிக் கொண்டே இருந்தது. ஆண்டவரை கைது செய்கிறார்கள். அப்பொழுது கூட இருந்தவர்களையும் கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு பக்க குரல். அப்பொழுது ஒரு சிலர் சொல்லுகிறார்கள், இந்த மனுஷனும் ஆண்டவரோடு இருந்தவன் தான், இவன் பேச்சு அப்படித்தான் இருக்கிறது என்று இவனை குறித்து சொல்லும் போது, அதுவரை நான் செத்தாலும் சாகிறேன் என் தேவனுக்காக என்று சொல்லிக் கொண்டிருந்தவன் இப்பொழுது சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒரு மனுஷனா இருந்தால் இப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போது பயப்படுவது சாதாரணம்தான். ஆனால் அதுவே அன்றைக்கு பேதுரு ஒரு மணி நேரம் ஆண்டவர் சொன்னாரே, பிசாசு உன்னை சோதிப்பதற்கு கேட்டான், நான் உத்தரவு கொடுத்திருக்கிறேன், நீ விழுந்து போகாதபடிக்கு ஜெபம் பண்ணு என்று சொன்ன போது அவன் அதை உணர்ந்து ஜெபித்திருப்பான் என்று சொன்னால் நிச்சயம் அவன் இந்த சூழ்நிலையில் ஆண்டவரை மறுதலித்திருக்க மாட்டான். அதற்கு பின்பு அவன் மனம் திரும்பினான், ஆண்டவருக்காக வைராக்கியமாய் எழும்பினான், எழுந்து பிரகாசித்தான், எல்லாம் உண்மைதான். ஆனால் அந்த இடத்தில் ஒரு தடுமாற்றம், ஒரு விழுதல் இல்லாமல் இருந்திருக்கும். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்களும் ஆண்டவருக்காக இப்படிப்பட்ட காரியத்தை செய்ய வேண்டும் என்றிருக்கலாம். பேதுருவை போல நான் செத்தாலும் ஆண்டவருக்காகத்தான் சாவேன் என்று வைராக்கியமாய் இருக்கிறவர்கள் தான். ஆனால் ஏதோ ஒரு சில சூழ்நிலைகள் உங்களை பின்வாங்கி போய்விட வைத்து விடுகிறதோ, ஒருவேளை அது உங்களுடைய பிரியமானவர்களின் இழப்பாய் இருக்கலாம், நீங்கள் நினைத்த காரியம் கைகூடி வராததாய் இருக்கலாம், ஜெபத்திற்கு பதில் கிடைக்காததாய் இருக்கலாம். இப்படிப்பட்ட சில காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வரும்போது, உங்களுடைய சூழ்நிலைகள் எதிராக மாறும்போது, சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாரும் உங்களுக்கு விரோதமாய் மாறும்போது நீங்களும் ஆண்டவரை விட்டு பின்வாங்கி போய் கொண்டிருக்கிறீர்களோ? இன்றைக்கு நீங்கள் இந்த ஜெபத்தை கற்றுக்கொள்ளுங்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய ஜெபம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, சூழ்நிலைகள் எவ்வளவு எதிரானாலும் சரி, நான் உம்மை விட்டு விலகாத, உம்மை விட்டு பிரியாத, உம்மை மறுதலிக்காத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் போதும், அந்த கிருபையை எனக்கு தாரும் என்று ஜெபியுங்கள். அன்றைக்கு எப்படி சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோவிற்கு அக்கினி சூளை 7 மடங்கு அதிகமாக்கினாலும் நான் செத்து சாம்பலானாலும் சரி என் தேவனுக்காக என்று இருந்தார்களே. சூழ்நிலை அவர்களை பயமுறுத்தினது உண்மைதான். ஆனால் அவர்கள் அந்த பயத்தில் மூழ்கி போகவில்லையே. அதனுடைய விளைவு அவர்கள் அக்கினியின் நடுவிலிருந்து அழகாய் வந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நீங்களும் இந்த ஜெபத்தை செய்யுங்கள். அக்கினியோ அல்லது சோதனையோ எந்த மனுஷரின் பேச்சோ என்னை உம் அன்பை விட்டு பிரிக்க கூடாது ஆண்டவரே. சூழ்நிலை என்னை உம்மை விட்டு பிரிக்க கூடாது. அப்படிப்பட்ட பிரியாத வாழ்க்கையை வாழ எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபத்தை தினமும் செய்யுங்கள். எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, உங்களை ஆண்டவரை விட்டு பிரிக்கவே பிரிக்காது. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.